அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். கண்ணியமாக அந்தஸ்தாக வாழ வேண்டும், இது எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். இதில் அந்தஸ்து என்பது வெறும் பணத்தால் மட்டும் இல்லை, குணத்தால் அந்தஸ்தாக இருப்பாங்க சில பேர். சில பேர் என்ன எதில் அந்தஸ்தாக இருப்பாங்க? நல்ல சிரிப்பால், நல்ல எப்போவுமே முகம் ஃபுல்லாக ஒரு ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கும். அதில் ஒரு அந்தஸ்தாக அல்லாஹ் கொடுத்துருப்பான் அவங்களுக்கு, அந்த விதத்தில் மேம்படுத்தி வச்சுருப்பான். பேச்சு திறமையில நல்ல அந்தஸ்தாக இருப்பாங்க, கல்வியில் அந்தஸ்தாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அல்லாஹ் அவங்களுக்கு அந்தஸ்தை மேம்படுத்தி வச்சுருப்பான். அந்தஸ்து என்பது வெறும் பணம் சார்ந்தது மட்டும் இல்லை, உள்ளம் சார்ந்தது, எல்லா விஷயங்களும் இதில் அடங்கும். மேலும் இந்த அந்தஸ்து என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரணும், அதுதான் நமக்கு நிலையானதாக இருக்கும். நமக்கு வெறும் பணம் இருக்குது, நம்ம அந்தஸ்தாக இருக்கோம்னு சொல்லிட்டு நாம மட்டும் நினச்சா போதாது, நம்ம சுற்றி இருக்கணும்னு நினைக்கணும். அல்லாஹ்வின் பார்வையிலும் நாம் அந்தஸ்து உடையவர்களாக இருக்கணும். இந்த அந்தஸ்து என்பது இந்த உலக வாழ்க்கையில மட்டும் இல்லை, மறுமையிலும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மறுமையில நல்ல அந்தஸ்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா சொர்க்கத்தை பாருங்க, நமக்கு என்னதான் சொர்க்கம் இருந்தாலும் அந்த சொர்க்கத்திலையும் நிறைய படித்தரங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு படித்தரங்களும் நமக்கு கிடைக்கிறதும் பெரிய ஒரு பாக்கியம் தான், அதுவும் அந்தஸ்து தான். முதல் சொர்க்கம், ரெண்டாவது சொல்லிட்டு 8 சொர்க்கம் இருக்கு பாத்தீங்களா? இதுலயும் நிறைய அல்லாஹ் பிரிச்சு வச்சிருக்கான். அப்போ இந்த இம்மையிலும் நமக்கு அந்தஸ்து முக்கியம், மறுமையிலும் அந்தஸ்து முக்கியம். இன்னைக்கு நான் சின்னதா ஒரு துவாவை சொல்றேன். இந்த ஒரு துவாவை யார் வழக்கமா ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்தஸ்துல எந்த குறைவும் இருக்குது. அந்தஸ்து என்பது எல்லா விதத்திலையும் அல்லாஹ் அந்தஸ்தை தருவான். குணத்தால அந்தஸ்தா இருப்பாங்க, பணத்தால அந்தஸ்து உடையவராக இருப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் அந்தஸ்தை கொடுப்பான். அது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது மிக சின்ன ஒரு அமல் தான். ஆனா நிறைய அந்தஸ்துகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரே ஒரு முறை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொன்னா உடனடியாக அல்லாஹ் நம் மீது 10 முறை அருள் புரிவான். அல்லாஹ்வின் அருள் ரஹ்மத் 10 முறை நம் மீது பொழியும் உடனடியாக. ஒரு முறை சொன்னா இது நமக்கு கிடைக்குது. இன்னொன்னு என்ன கிடைக்குது? 3 வித நன்மைகள் கிடைக்கும் ஸலவாத் சொல்வதால. அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய 10 தவறுகளை அல்லாஹ் அழிக்கின்றான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துவான். இதுல அந்தஸ்து என்பது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அது எல்லாமே கிடைக்கும். இந்த ஸலவாத் சொல்வதால அல்லாஹ் இவ்வளவு நன்மைகளை அள்ளி வழங்குகின்றான். நமக்கு எதுவுமே இல்லை, ஒரு நாள் முழுக்க நீங்க ஸலவாத் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்க, உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரும், எல்லா வறுமையும் நீங்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு அமல் தான் ஸலவாத். ஏன்னா ரொம்ப சிறந்த ஒரு அமல்.
ஸலவாத்னா என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம துவா செய்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக ஃபர்ஸ்டே துவா செஞ்சிட்டாங்க. நம்ம அவங்கள பார்த்தது கூட இல்லை. ஆனா தம்முடைய உம்மத்திற்காக, தம்முடைய உம்மத் நல்ல சொர்க்கம் போகணும், இவங்களுக்காக நிறைய துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டுட்டாங்க. நம்முடைய நன்மையை வேண்டி நிறைய விஷயங்களை அல்லாஹ்விடம் கேட்டுட்டாங்க. அப்போ நாம அவர்களுக்காக செய்ய வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? நமக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த ஒரே ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, என் மீது ஸலவாத் சொல்லுங்க, நீங்க என் மீது சொல்ல வேண்டிய அந்த சொல்லக்கூடிய ஸலவாத் என்கிட்ட எடுத்து காட்டப்படும் மலக்குமார்களால் சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது நம் மீது ஒரு கட்டாய கடமை, ஒரு அவசியமாகிறது. அவங்க பேரை சொன்னாலே நம்ம ஸலவாத் சொல்லணும். நபி அவர்கள் பேரை கேட்டு நம்ம ஸலவாத் சொல்லணும்னா நபி அவர்கள் சாபம் நம்ம மீது வந்துடும். நபி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, என் மீது என்னுடைய பெயரை கேட்டு யார் என் மீது ஸலவாத் சொல்றியோ அவன் கஞ்சன் ஆவான், என் சாபம் வரும் சொல்லியிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டாலே கண்டிப்பா நாம அவர் மீது ஸலவாத் சொல்லணும். அது ஒரு புறம் இருக்கு. நாம அன்றாட செயல்கள் துவாக்கள் இருக்கு பாத்தீங்களா, அது கூடவே ஸலவாத்தும் ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நீங்க எப்பெல்லாம் நீங்க துவா செய்றீங்களோ அந்த துவா செய்வதற்கு முன்னாடி ஸலவாத் சொல்லணும். அப்படி ஸலவாத் சொல்லப்படாத துவாக்கள் அந்த மேலேயும் வானத்திற்கும் கீழுக்கும் அப்படியே தொங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, ஹதீஸ்கள்ல காணப்படுகின்றது. அப்போ ஸலவாத் சொல்லி நம்ம துவா செய்யும் போது அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு அமலையும் தான் செய்வதாக சொல்லவில்லை. ஆனா ஸலவாத்தை சொல்றான். நான் ஸலவாத் சொல்றேன், மலக்குமார்களும் ஸலவாத் சொல்றான், நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்றானா, அப்பனா அல்லாஹ் அவர்களுக்காக துவா செய்கிறானா அப்படின்னு நாம இதை எடுத்துக்க கூடாது. அல்லாஹ் ஸலவாத் சொல்றானா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் அருள்மழை பொழிகின்றான், அருள் புரிகின்றான் அப்படின்னு நாம கணக்குல எடுத்துக்கணும். இப்போ எந்த ஒரு அமலையும் அவன் சொல்லல, ஆனா இதை செய்வதாக சொல்றான் அப்படின்னா இப்போ இந்த ஸலவாத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும்னு பாத்துக்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபா வந்து கேக்குறாங்க, நான் உங்ககிட்ட உங்க மீது ஸலவாத் சொல்லவா, ஸலவாத் எவ்வளோ சொல்றது, ஒரு பாதி நாள் சொல்லவா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் சரி சொல்றாங்க, பாதி, அதை விட நீ அதிகமா சொன்னாலும் உனக்கு நல்லதுண்டு. இந்த முழு நாளையும் நான் ஸலவாத் சொல்றதா எடுத்துக்கவா, ஃபுல் நாளிலையும் ஸலவாத் மட்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கவா அப்படி கேட்கும்போது அதற்கும் இது ரொம்ப உனக்கு சரியான ஒரு விஷயம், சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஸலவாத் எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்னு பாத்துக்குங்க. நமக்கு நிறைய விஷயங்களை அள்ளி தரும், நம்முடைய ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும், நம்முடைய கவலைகளை கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாக இந்த ஸலவாத் இருக்கும், வறுமையை நீக்கக்கூடியதாக இந்த ஸலவாத் இருக்கும், கடன் பிரச்சனைகள் நோய் நொடிகள் சொல்லி எல்லாமே நீங்குவதற்கு இந்த ஸலவாத் முக்கிய காரணமாக இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம துவா செய்கிறோம், அவர்களின் பெயரை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறோம். நிச்சயமா அல்லாஹ் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸலவாத் சொல்லிட்டு வெறும் ஜும்மா அன்னைக்கு மட்டும் ஸலவாத் சொல்லி விட்டுருவாங்க, மற்ற நாட்கள்ல ஓத மாட்டாங்க. ஆனா நீங்க டெய்லியும் ஸலவாத்தை எடுத்து ஓதி பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 முறையாவது நீங்க வச்சுக்கிங்க. ஏன்னா 10 முறை ஓதுனாலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து 100 அந்தஸ்துகள் நமக்கு கிடைக்கும்.
100 முறை அல்லாஹ் நம் மீது அருள் புரிவான், நம்முடைய 100 தவறுகள் மன்னிக்கப்படும். ஒரு 10 முறை சொல்வதால இவ்வளோ நன்மை கிடைக்குது. அப்போ ஒரு 100 முறை சொல்லிட்டு நீங்க வச்சுக்கிங்களேன், ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லிட்டு நீங்க ஓதுறீங்கன்னா எவ்வளவு அருள்மழை நமக்கு பொழியும், எந்த அளவுக்கு நம்முடைய தர்ஜாக்கள் அதாவது அந்தஸ்துகள் உயரும் சொல்லிட்டு பார்த்துக்குங்க. அதனால ஜும்மா அன்னைக்கு மட்டும் செலவாத் சொல்லாம ஒவ்வொரு நாளும் செலவாத் சொல்வதுக்கு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டைம் ஒதுக்கி வச்சுக்கிங்க. தொழுகையை முடிச்சுட்டு நீங்க சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல கூட நீங்க சொல்லலாம். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, செலவாத் சொல்லிக்கிட்டே நீங்க வேலை செய்யலாம். ஏன்னா செலவாத் என்பது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. நிறைய செலவாத்துக்கள் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச எந்த செலவாத்தை வேணாலும் நீங்க எடுத்து ஓதலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது, இதுவும் ஒரு செலவாத் தான், சின்ன ஒரு செலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மது, இதுவும் ஒரு செலவாத் தான். தொழுகையில ஓதுவோம் பார்த்தீங்களா, அத்தியா தீர்ப்புல தருத இப்ராஹிம், அந்த செலவாத்தையும் நீங்க எடுத்து ஓதலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை நீங்க ஓதிக்கிட்டே இருங்க, கணக்கில்லாம ஓதுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு கணக்கில்லாம கூலிகளை தருவான். உங்களுடைய அந்தஸ்துகள் பல மடங்கு உயரும். நீங்க ஆரம்பத்துல இதை ஓத ஆரம்பிக்கும் போது எவ்வளவு வறுமையில நீங்க இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, வெற்றியே இல்லாம இருந்தாலும் சரி, ஓத ஆரம்பிச்சிட்ட பிறகு வெற்றி மேல வெற்றி வரும். சிம்பிளான ஒரு துவா உங்க வாழ்க்கை மாற்றத்திற்கு காரணமா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தமும் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக அல்லாஹ்வின் பொருத்தமும் கிடைக்கும். இது எல்லாமே கிடைச்சிட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கை நாம நினைச்சதை விட சூப்பரா இருக்கும். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். உங்க வாழ்க்கை நல்ல முறையில மாறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்திவீங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.